அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கால சர்ப்ப தோஷம் மற்றும் சர்ப்ப தோஷம் விலக பாம்பன் ஸ்ரீ குமரகுருதாச சுவாமிகள் அருளிய தௌத்தியம் திருவடித்துதி, தௌத்தியம் திருவடித்துதின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நம்ம பாராயணம் பண்ணால் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம அதில் பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து தோஷங்களே ரொம்ப கடுமையானது பார்த்திங்கன்னா வந்து இந்த சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கால சர்ப்ப தோஷம் மற்றும் சர்ப்பதோஷம் சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் வந்து ராகுவுக்கும் கேதுக்கும் இடையில் வந்து எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருந்தால் அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு இல்லாமல் வந்து லக்னத்தில் வந்து ராகுவும் 7ஆம் இடத்துல கேதுவும் 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் இருந்தால் அது வந்து சர்ப்பதோஷம்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து நல்லா ஜோதிடரை பார்த்து நீங்கள் அவங்ககிட்ட வந்து உங்கள் ஜாதகத்தை காட்டி தெரிஞ்சு வச்சுக்க முதல்ல. சரி, இந்த மாதிரி இருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தடைகள், திருமணம் அமைவது தடையாக இருக்கும், வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல் வரும், வாக்குவாதம், கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருக்க மாட்டாங்க, அப்புறம் குழந்தை ஒழுங்காக பிறக்காது, குழந்தை பிறவியில் வந்து தள்ளி போகும். இந்த மாதிரி பலவிதமான இன்னல்களை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமே இல்லாமல் போயின்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்து பாம்பன் குமரகுருதாசர் அருளிய இந்த தௌத்தியம் அப்படிங்கிற துதியை வந்து நீங்கள் தினமும் வந்து பாராயணம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக வந்து இந்த பாதிப்பில் நம்ம வந்து மீளலாம் என்பது ஒரு நம்பிக்கை. பாம்பன் சாமிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப பவர்ஃபுல்லானவர். ஆக்சுவலாக நிறைய சித்தர்கள் படிச்சிருக்கோம். இல்லை, பாம்பன் சாமிகள் வந்து பயங்கர பவர்ஃபுல்லானவர். அவர் திருவான்மியூரில் வந்து அவரோட ஜீவசமாதி இருக்குது. அங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வருஷத்தில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க அவரை. தினமும் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகிறாங்க அவர்கிட்ட அவரை பார்க்குறாங்க. அவரை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பாதம் அந்த அந்த மண்ணில் பட்டாலே உங்களுக்கு விமர்சனம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து அவர் ரொம்ப விசேஷம் பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாள். பௌர்ணமி நாளில் வந்து அந்த உள்ளே நுழையக்கூட முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். நீங்கள் ரொம்ப லாங்கில் உள்ளவங்களாம் அந்த கோவிலுக்கு வந்து ஒரு வாட்டி வந்து அவரோட ஜீவசமாதியை தரிசனம் பண்ணிவிட்டு பௌர்ணமி நாளில் அவரை பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை வந்து படிப்படியாக குறையும் என்பது ஒரு நம்பிக்கை. அங்கே நிறைய பேர் வந்து உள்ளது பார்த்திங்கன்னா அவங்களோட கதைகள்லாம் சொல்லுவாங்க, நிறைய வந்து பாசிட்டிவாக தான் பேசுவாங்க. ஸோ இந்த சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் இதை அதில் விடுபடுறதுக்கு வந்து பாம்பன் சாமிகள் எழுதிய தௌத்தியம் துதி, இந்த துதியை வந்து இந்த பதிவோடு இணைத்திருக்கேன். இது 11 பாடல் வரும். ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். அந்த பாடலை நீங்கள் பாடினாவே மனசுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷம், அது இல்லாமல் மனதில் ஒரு அமைதி, மனதில் ஒரு சந்தோஷம், மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து எதையும் செய்யலான்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும் லைஃப்பில். இந்த துதியை வந்து அனைவரும் முடிந்த வரையில் பாராயணம் செய்து பலனை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த துதியை நீங்கள் குளித்துவிட்டு காலையிலோ மாலையிலோ உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு இதை சொல்லலாம்.
அங்கு முடியாதவர்கள் கோவில் சென்று செல்லலாம். அங்கு முடியாதவர்கள் நீங்கள் அமர்ந்த இடத்திலேயே தூய மனதுடன் இந்த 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 பாடலை பாராயணம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அந்த நேரம் வர பிரச்சனை எல்லாம் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
Harahara Mandira Amala Nirandhara Saravana Samprama Sankara Puththira Surapadhi Bhuma Sugodaya Podhaga Paripura Sadadala Pada Namaste. Adhi Anadhiyum Anavarodaya Sodhi Nilavu Sadanana Subhakara Vedhaga Samarasa Vindalar Pandidha Padhaga Kandana Pada Namaste. Indula Ambaga Ingidha Mangala Sundara Rupa Duvadasa Karadala Sandhira Sekara Tadada Kidadada Pandikul Nirthana Pada Namaste. Eeswaranandana Eeswara Pungava Thesuru Kundala Chithira Pandana Asaru Sasthira Astha Saroruga Asaru Sasthira Astha Saroruga Pasa Vimochana Pada Namaste. Uchchidha Manjayil Oor Adhimogana Nichaya Uttara Nithya Manolaya Sarsanar Mithira Sathuru Kandana Pachayam Pushkara Pada Namaste. Urthava Nadagar Kodiya Desika Artha Thaithiyar Adal Thirukaadhaga Koorthigai Veeriya Kukkuda Kedana Paaka Arum Kuga Pada Namaste. Ennaru Vaibhava Indra Visheshana Punniya Uttama Poorana Pachima கண்ணில கும் சிவ கந்த கிருபாசன பன்னவர் பூஜித பாத நமஸ்தே. ஏரகநாயக எங்குருநாயக தாரகநாயக ஷண்முகநாயக காரகநாயக கதிதருநாயக பாரகநாயக பாத நமஸ்தே. ஒகரம ஆரத ஒளிர்புய அமுதர்கள் புகழ் உபவீதவி பூதி கொள்முண்டக ரகித விதூணல லாடவிலோசன பககுக பாவக பாத நமஸ்தே. ஓம் ஹர ஹர சிவ ஓம் சரவண பவ ரீம் ஹர ஹர சிவ நிகழ்பரிபுரபவ ஹீமர ஹர சிவ திரள் பவ மொழி வளர் பாமகள் புகழருள் பாத நமஸ்தே.